பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர் சங்க கொடியேற்று விழா ஈரோடு மாவட்டம் சூரியம்பாளையத்தில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட டாஸ்மாக் தலைவர் ஈஸ்வரன் தலைமை தாங்கினார். மாவட்ட அமைப்பாளர் சண்முகம், மாநில தலைவர் சுரேஷ், மாவட்ட இணை அமைப்பாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் குமரேசன் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் சிதம்பரசாமி கலந்து கொண்டு டாஸ்மாக் சங்க கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். இதனை அடுத்து மாநில பொதுச் செயலாளர் முருகேசன், மாநில இணை செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் சரவணன், நந்தகோபால் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முடிவில் மாவட்ட பொறுப்பாளர் மகாலிங்கம் நன்றி கூறினார். இதில் ஈரோடு மாவட்ட டாஸ்மாக் தொழிலாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். உரிமையின் குரல் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் கே. மணிகண்டனுடன் செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா செல்வராஜ்.
ஈரோடு மாவட்ட பாரதிய டாஸ்மாக் தொழிலாளர் சங்கம்
மாவட்டத்தை பொறுத்தவரையில் அல்லது டாஸ்மாக் தொழிலாளர்களை பொறுத்தவரையில் பாரதிய மஸ்தூர் சங்கம் ஒரு புதிதான சங்கம் என்கின்ற ஒரு பெயர் நிலவுகிறது.
கொடியேற்று விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாநில தலைவர் சிதம்பரம் சாமி ஜி அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க வந்துள்ள மாநில பொதுச் செயலாளர் முருகேசன் ஜி அவர்களுக்கும், மற்ற உடன் வந்துள்ள மாநில நம்ம டாஸ்மாக் மாநில தலைவர் VKT Suresh அவர்களுக்கும் மற்றும் நமது மாநில சிறப்பு பிரதிநிதி மற்றும் மாவட்ட அமைப்பாளர் PMS RP Shanmugam G அவர்களுக்கும், கந்தசாமி ஜி அவர்களுக்கும்.
சம்பளம் வழங்குறதுல இதுவரைக்கும் இல்லாத, எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு குறைவான சம்பளம். 8000 ரூபா வாங்குறாங்க. 20 வருஷம் வேலை பார்த்தவங்க, 15 வருஷம் வேலை பார்த்தவங்க 8000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்ச கூலியை கூட அவங்களுக்கு கிடைக்கலங்கிற ஒரு சூழ்நிலை.